நேத்து ஈரோட்டில் திரு விஜய் அவர்கள் தலைமையில் தவெக சார்பில் ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. ஆக்சுவலாக அது பொதுக்கூட்டமா இல்லை மாநாடாங்கிற சந்தேகம் வர அளவுக்கு ஒரு திருவிழா நடத்தி காமிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த பொதுக்கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணது திரு செங்கோட்டையன் அவர்கள். அங்க வந்த மக்களோட கூட்டமா இருக்கட்டும், இளைஞர்களோட ஒரு ஆரவாரமா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒரு தெம்பூட்டுற விதமா நான் எடுத்த டிசிஷன் கரெக்டு தான் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணியிருக்குன்னு தான் சொல்லணும். யூஸ்வலா அவரு இந்த படத்தோட பாடல் வெளியீட்டு விழால வந்துட்டு அவர் ஒரு குட்டி ஸ்டோரியிலிருந்து ஆரம்பிப்பாரு. அது மாதிரி இந்த கூட்டத்துல ஒரு குட்டி ஸ்டோரியிலிருந்து ஆரம்பிச்சு அப்படியே போறாரு. போற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே விட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டாரு. ஒரு ஆளுங்கட்சியான டிஎம்கேக்கு ஒரு எதிர்கட்சி எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு விமர்சனம் வைப்பாங்களோ அதை விட நூறு மடங்கு திரு விஜய் அவர்கள், அதாவது கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் கூட இன்னும் திகச்சு முடியல, ஆனா திரு விஜய் அவர்களோட விமர்சனங்கிறது ஆளுங்கட்சியான டிஎம்கேவையும் அந்த தலைவர்களையும் முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் தூங்க விடாதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த கூட்டத்துல அவரோட ஸ்பீச் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் இருக்கு. அதாவது அரை மணி நேரம் பேசுறாரு. இந்த அரை மணி நேரம் பேசுனது பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அவர் பேசின இந்த பத்து நிமிஷம் தான் பேசுறாரு, பன்னெண்டு நிமிஷம் தான் பேசுறாரு, அஞ்சு நிமிஷம் தான் பேசுறாரு. இதுல வந்து மக்கள்கிட்ட வந்துட்டு என்ன கன்வே பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வந்துட்டு அடிக்கிற விதமா இருந்ததுங்கிறதான் உண்மை. இவரோட ஸ்பீச்ல முக்கியமா ஒரு விஷயத்த வந்து ஃபர்ஸ்ட் சொல்றாரு. என்னன்னா, உங்களுக்கு தான் டிவிகே கட்சியோ இல்ல விஜயோ வந்து ஒரு பொருட்டு இல்லையே, அப்புறம் எதுக்கு தவெக கட்சியை நினைச்சு நினைச்சு புலம்பி அழுகுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து வச்சிடுறாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் வந்துட்டு அவர் ஸ்ட்ராங்கா கன்வே பண்றாரு. எல்லா ஸ்டேஜிலும் சொல்ற மாதிரி அரசியல் எதிரி டிஎம்கே, கொள்கை எதிரி பிஜேபின்னு ஸ்ட்ராங்கா சொல்றாரு. பரவலா எல்லா கட்சிகளும், அதாவது இந்த ஆளுங்கட்சி கூட கூட்டணி வச்சிருக்கிற ஒரு சில கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா விஜய் வந்து மக்களோட கனெக்டாவே இருக்க மாட்டேங்கிறாரு, வெளியவே வர மாட்டேங்கிறாரு, வீடியோ அரசியல் பண்றாரு, வீக்கெண்ட் அரசியல் பண்றாருங்கிற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நோஸ்கட் கொடுக்குற விதமா மக்கள் நான் என்ன நினைக்கிறேனோ, நான் என்ன எதிர்பார்க்கிறேனோ அந்த வேவ் லென்த்ல என்னோட கனெக்டா நீங்க இருக்கீங்க, அது போதும், எனக்கு வேற எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லி அந்த விமர்சனங்களையும் ஒரு தட்டு தட்டி ஒதுக்கி வச்சிடுறாரு. அதே மாதிரி இந்த ஆளுங்கட்சியான டிஎம்கே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. என்னன்னா, இந்த பிஜேபி வந்து நம்ம அப்போஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த தமிழ்நாட்டு மக்களை வந்து ஈஸியா பிரெயின் வாஷ் பண்ணிடலாங்கிறத வந்துட்டு ஒரு மந்திரமாவே வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த புதுசா கட்சி ஆரம்பிச்சு வர எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த B J P B team, C team, இது இவங்க மட்டும் இல்லை, இவங்க கூட கூட்டணி யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்க மூலமாகவும் வந்து இதை வந்து சொல்ல வச்சிருவாங்க. என்னன்னா அவங்க சொல்லி தான் இவங்க வந்து ஆடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு விமர்சனத்துக்கும் இவர் வந்து டைரக்டாவே சொல்லிடுறாரு. என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, நாங்க அப்போஸ் பண்றது களத்தில் இருப்பவர்களை மட்டும்தான், களத்தில் இருப்பவர்களை மட்டும்தான் நான் வந்து அப்போஸ் பண்ண முடியும். நீங்க சொல்றீங்கிறதுக்கு வேண்டி நான் யாரையுமே மற்றவங்களையெல்லாம் வந்து நான் அப்போஸ் பண்ண முடியாது. அதாவது இந்த நாம் தமிழராக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு பிஜேபியா இருக்கட்டும், இல்லை ஏடிஎம்கேவா இருக்கட்டும், இவங்களையெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. என்னோட மெயின் குறிக்கோள், என்னோட அரசியல் எதிரி டிஎம்கே. இந்த ஆளும் கட்சியான டிஎம்கேவை வந்து அப்போஸ் பண்றது மட்டும்தான் என்னோட குறிக்கோள் அப்படிங்கிறதையும் இதுல வந்து சொல்லிடுறாரு. அதே மாதிரி வாக்குறுதிகளோட எண்ணிக்கைகளை ஒரு சில குறிப்பான வாக்குறுதிகளை மென்ஷன் பண்ணி இது செஞ்சீங்களா, சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு சொல்றாரு. அது முக்கியமா என்னென்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த விவசாய கடன், இந்த கல்வி கடன் ரத்து பண்றது, அப்புறம் இந்த கேஸுக்கு மானியம், பெட்ரோல் விலை, ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் எடுத்து தேர்தல் வாக்குறுதிகளை வந்துட்டு நிறைவேற்றலைங்கிறத மக்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துறாரு. அது கூட இன்னொன்று சொல்றாரு, இந்த டிஎம்கே கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு என்ன பண்ணலாம், இல்லை அவங்களோட வாக்குறுதியை நம்ம நிறைவேற்றணுமா, இல்லை என்ன நிறைவேற்றணுங்கிறத பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. Twenty four into seven Vijay தவெக இதை எப்படி முடக்கலாம், அடுத்தது இவங்களோட பிளான் என்ன, அந்த பிளானுக்கு வந்துட்டு நம்ம எத்தனை நிபந்தனைகள் விதிக்கலாம்ங்கிறத மட்டும்தான் அவங்க யோசனையா இருக்கும். மக்களுக்கு நல்லது பண்ணணுங்கிற ஒரு யோசனையே அவங்களுக்கு இருக்காதுன்னு சொல்றாரு. விஜய் எங்க போனாலும் அரசியல் பேச மாட்டேங்கிறாரு, சினிமா டயலாக்கா அடிச்சு விட்டுருக்காருங்கிற மாதிரி டிஎம்கே வைக்கிற விமர்சனத்தை ஒரு அட்டாக் பண்ணியிருக்காரு. எப்படி அட்டாக் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, இப்போ ரீசெண்டா டிஎம்கேவோட இளைஞரணி சார்பில் ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அந்த கூட்டத்துல திரு ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது எங்க கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களேங்கிற மாதிரி ஒரு டயலாக் அடிக்கிறாரு. அந்த டயலாக்கை மென்ஷன் பண்ணி அவரு இந்த கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கிறது வந்துட்டு சினிமா டயலாக் இல்லையா, அது வந்து சிலப்பதிகாரத்திலிருந்து எடுத்ததாங்கிற மாதிரி ஒரு நோஸ்கட்டு டைரக்டாவே நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாக்கு வச்சிடறாரு. அவர் எந்த ஊருக்கு போனாலும் அவர் ஸ்பீச்சோட ஸ்டைல் பார்த்தீங்கன்னா, அவர் எந்த ஊருக்கு போறாரோ அந்த ஊர்ல என்ன பிரச்சனை இருக்கோ அதை மட்டும்தான் வந்துட்டு லைட்டா பேசுவார். ஃபுல்லா டெப்தா பேச மாட்டாருனாலும் லைட்டா பேசுவாரு. அதையும் அவர் மென்ஷன் பண்ணி கேட்கிறாரு. அதாவது எந்த ஊருக்கு போறோம்னா அந்த ஊர்ல இருக்கிற பிரச்சனையை தானே நான் பேச முடியும், அதுதானே அரசியல், வேற என்ன அரசியல்னு அந்த ஸ்டேஜ்லயே கேட்கிறாரு. இதை விட முக்கியமா திரு எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மா அவர்களும் திமுக ஒரு தீய சக்தின்னு சொன்னதை திரு விஜய் அவர்களும் இந்த கூட்டத்துல அவரோட ஸ்பீச்ல திமுக ஒரு தீய சக்தி, தவெக ஒரு தூய சக்தின்னு சொல்லி பகிரங்கமா இந்த அரசை வந்து விமர்சனம் பண்றாரு. கடைசியா திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்ன டயலாக்கை சொல்லி, அதாவது என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே நீங்க கேக்குறீங்க, ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கட்டும் இல்ல சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் எங்களோட கேரக்டரை நீங்க புரிஞ்சுக்கோங்க, அதாவது தமிழ்நாட்டு மக்களோட கேரக்டரை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல கண்டிப்பா உங்களுக்கு புரிய வைப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஸ்பீச்சை வந்து முடிக்கிறாரு. திரு விஜய் அவர்கள் இந்த மக்கள் மீது எவ்வளோ வந்து நம்பிக்கையும் ஒரு பாசம் வச்சிருக்காருங்கிறத லாஸ்டா ஒரு வேர்ட்ல சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாம் முடிஞ்சிச்சு, நம்ம பார்த்துட்டோம், சேஃபாக வந்து சேஃபாக போய் சேருங்கன்னு சொல்ல வராரு. ஆனால் சேருங்கன்னு சொல்றது ஒரு அபசகுணமாக அவர் நினச்சி போய் சே அப்படின்னு சொல்லி போயிடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் திரு விஜய் அவர்கள் இந்த மக்கள் மீது எவ்வளோ பாசமும் இந்த அரசாங்கத்து மீது எவ்வளோ பயம் வச்சிருக்காரு. பயம் மீன்ஸ் இந்த அரசியல் வந்ததுனால அவருக்கு பயம் கிடையாது. தனிப்பட்ட ஒரு மனிதனா இந்த அரசை பார்த்து திரு விஜய் அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, தயக்கமும் இல்லைங்கிறது நேத்தே வந்து எல்லா கட்சிகளுக்கும் புரிஞ்சிருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி கரூர்ல நடந்த ஒரு துயர சம்பவம் மாதிரி, ஒரு சதி மாதிரி எந்த ஊர்லயும் எப்பவும் நடக்கலாம்ங்கிறத அவரு சிம்பாலிக்கா சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் இன்னும் நடந்துடக்கூடாதுங்கிறதுல அவரு ஒரு கவனமா இருக்காருங்கிறதான் உண்மை. மொத்தத்துல இந்த ஸ்பீச்சு எப்படி இருந்தது அப்படின்னா, அந்த அவர் பேசின முப்பது நிமிஷம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே கட்சியும் சரி, இல்லை மற்ற கட்சிகள் இந்த அவர் மேல இந்த தேவையில்லாம பேசுறவங்க, இந்த தரக்குறைவா பேசுறவங்க, இவங்களையெல்லாம் கூப்பிட்டு ஒட்டுக்க உட்கார வச்சு மண்டையில நறுக்கு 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 நறுக்குன்னு கொட்டின மாதிரி ஒரு கொட்டு கொட்டிட்டாருங்கிறது தான் உண்மை.